அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. மயிலே மயிலேன்னு இறங்க போடாது, புடிச்சு புடுங்கி தாங்க எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு அப்படி ஒரு வசனம் இருக்குல்ல, இந்த காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தன் பொல்லாச்சிறையை விரித்தது போல் கல்லாதான் கற்ற கல்வி. அதாவது இந்த வான்கோழி என்ன பண்ணுமா, மயிலை பார்த்துட்டு தன்னோட இறகை விரிச்சு ஆடுமா. அது எப்படி எதுக்கு ஒப்பாகுதுன்னா, இந்த படிக்காதவன் வந்து எப்படி இருப்பான், ஆஹ் அதுக்கு ஒப்பாகுதுங்க. மயில் இறகு வாங்கிட்டு வந்தேங்க அண்ட் போட்டுருவோம் மயில் இறக அடி சக்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பும் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. இப்போ நைட்டு வந்து மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய உரையாற்றி இருக்காரு. அதை பத்தி நாங்க அடுத்த வீடியோல வந்து போட்டுட்டு இருக்கோம். என்னப்பா பரபரப்பா ஃபேஸ்புக்கை திறந்தாலும் வெப்சைட்டை திறந்தாலும் யூடியூப்பை திறந்தாலும் இன்ஸ்டாவை திறந்தாலும் ஒரு வீடியோ இன்னைக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ண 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 வந்துட்டே இருக்கு. என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, என்னப்பா இவ்வளவு வாகனங்கள் அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு ஸ்டார்டிங்ல புரியலங்க. அப்படின்னு பார்த்தாக்கா முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், உப அமைச்சர்கள், ஆஹ் செயல் அமைச்சர்களுடைய செயலாளர்கள்லாம் யூஸ் பண்ண வாகனங்கள், Prado, Range Rover, Land Rover, இது மிட்சுபிஷி, மொன்டேரோ, அது இது எல்லாமே அங்க இருக்கு. ஒவ்வொரு வாகனமும் மூணு கோடி, நாலு கோடி, ரெண்டு கோடி. இதெல்லாம் வாகனத்தினுடைய கணக்கு போட்டு பார்த்தாலே கிட்டத்தட்ட பில்லியன் கணக்குல போகும். இதெல்லாம் மக்களினுடைய வரிப்பணத்துல நீங்க சொகுசா வாழ்ந்துட்டு இருந்தீங்கப்பா, நல்லா இருந்திருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். எல்லாருமே இன்னைக்கு அதை தான் போட்டு இருந்தது. எல்லா வாகனங்களும் இன்னைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. நிறைய பேர் போய் வீடியோ போட்டிருந்தீங்க. நேத்து எங்களால ஒரு முக்கியமான நாளுங்க வீடியோ போட முடியாம போயிடுச்சு. அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது. புதிதாக பதவியேற்ற பிரதமராக பதவியேற்ற சிங்கப்பெண் ஹரிணி அமரசூரிய, டாக்டர் ஹரிணி அமரச அமரசூரிய அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். பெண்களை வந்து சில பேர் வந்து ரொம்ப ஈஸியா நினைச்சிருவாங்க. பட் பெண்கள் வந்து எவ்வளவு தூரம் வரைக்கும் போகலாம் படிச்சு அப்படிங்கறதுதான். ஒரு பெண்ணுக்குரிய சுதந்திரம் என்னன்னா, தனக்கு செய்ய முடியாததையும் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கிற சுதந்திரம். பெண் சுதந்திரம்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அஹ் பேச்சாளர் பர்வீன் சுல்தான் அவர்கள் கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, தனக்கு செய்ய முடியாததை செய்வதும் பெண் சுதந்திரம் தான் அப்படின்னு. சோ பொம்பளை பிள்ளைங்களை வந்து அதிகமா வந்து வீட்டுல படிக்க வைக்கிறது இல்ல. காரணம் என்னன்னா, படிச்சு அதிகமா கேள்வி கேட்கலாம், அதனால வந்து படிக்க வைக்கிறது இல்லையான்னு அவங்க சொல்லுவாங்க. சோ ஹரிணி அமரசூரிய அவர்களை பார்க்கும்பொழுது காமான ஒரு குணம் கொண்டவங்க, ரொம்ப அமைதியான ஒரு போக்கு, நல்ல மூளை, அதிகமா பேச மாட்டாங்க, நல்லா படிச்சிருக்காங்க. இன்னைக்கு பன்னிரெண்டு பதிமூன்று அமைச்சுக்கள் அவங்களுக்கு கீழே இருக்கு. நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்குங்க. இதை நான் நேற்று சொல்லியிருக்கணும், பட் ரொம்ப லேட் ஆகி சொல்லிட்டு இருக்கேன். விஜித ஹேரத் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், ஜனாதிபதி அருண்குமார் திசாநாயக் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எத்தனையோ அமைச்சுக்கள் நீங்க மூணு பேருக்கு கீழே அப்படின்னு இருக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. வாழ்த்துக்கள். ஒவ்வொரு அதிரடி நடவடிக்கைகளும் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு ரேஞ்சில போயிட்டு இருக்கு, அதை சொல்ல முடியல, நல்லதா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் நாட்டை நல்லா கொண்டு போனீங்கன்னா யாராக இருந்தாலும் வாழ்த்துக்கள். அதுதான் எங்களுடைய இது. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேங்க. அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கலேவலையில பிறந்த ஊரு, அவர் வளர்ந்ததுதான் தமுத்தேகமையில.
பிறந்த ஊருக்கு வந்து ஒருத்தர் போயிருக்காரு. அவர் ஏன் போனார் அப்படின்னா, நான் சைட்ல வந்து புகைப்படத்தை மட்டும் கா காமிக்கிறேன். அவருடைய வீடியோ என்னைக்கு தான் போட்டிருக்காரு, எடுத்து போட முடியாது. அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஃபேஸ்புக்ல இதுதான் அனுரா அவர்கள் பிறந்த வீடு அப்படின்னு வந்தது, அதனால பார்க்கணுங்கிறதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வண்டி எடுத்துட்டு போறாங்க. அனுரா அவர்கள் பிறந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்திருக்காரு, பட் அந்த இருந்த வீடுக்கு போறாங்க. சின்ன வயசுல பிறந்த வீட்டுக்கு வந்த வீட்டுக்கு போறாங்க. மக்குளு கஸ்வெவ அப்படிங்கிற இடம், அதாவது ஆண்டியாகலைக்கு பக்கத்துல இருக்கு, கலைவலை கலைவலை இதுக்குள்ளதான் இருக்குது. அப்போ அங்க போனாக்கா ஒரு சின்ன வீடு, நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க, சின்ன வீடு எல்லாமே அந்த தெரிச்சு போயிருக்கு. அதுக்கு உரிமையாளர் இப்ப அவருடைய மாமா தானாமா. அதுல தானா அனுரா அவர்கள் பிறந்து சின்ன வயசுல ஓடி விளையாண்டு ஒரு காட்டுக்குள்ளதான் இருக்கு அந்த வீடு. அங்க போயிருக்காரு. போனது மட்டும் இல்லாம அவர் சொல்லியிருக்காரு, அனுரா அவர்களுடைய அக்கா திசாநாயக்க முதியன்சலாக ஹேரத் அப்படிங்கிறவங்க தான் அவங்களுடைய அக்கா. அவர் சொல்றாரு, இந்த நாட்டு ஜனாதிபதியினுடைய அக்காவை அவ்வளவு ஈஸியா சந்திக்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனா நான் இப்ப சந்திக்கிறேன் பாருங்க, சின்னதா ரொம்ப ரொம்ப எளிமையா ரொம்ப ஒரு அன்னைக்கு வீ வீட்டுல போடுற ட்ரெஸ்ஸோட அவங்க நிக்கிறாங்க. நீங்களா ஜனாதிபதியினுடைய அக்கான்னு சொன்னா, ஆமாங்க நான் தான் ஜனாதிபதியினுடைய அக்கா. ஆஹ் இவர் இங்கதான் வந்து பிறந்தாரு. அவர் அதுக்கப்புறம் அவர் வந்து பிறந்த ஹாஸ்பிட்டல் எங்க காமிச்சிருந்தாரு. மக்குளு கஸ்வ பிரதேச சபைக்கு உட்பட்ட அந்த சின்ன ஹாஸ்பிட்டல் அங்கதான் பிறந்திருக்காரு. இந்த வீட்டுலதான் ஓடி விளையாண்டு இது பண்ணாரு. அவங்களுடைய அப்பா இங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன வீடு. ஒரு ஜனாதிபதி, அவர் இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணாரு, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி சந்திரிகாவாக இருக்கலாம், பிரே பிரேமதாசவாக இருக்கலாம், மஹிந்தவாக இருக்கலாம், கோட்டாவாக இருக்கலாம், மைத்ரியாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் வளவையில இருந்து வந்தவங்க, பெரிய பெரிய பங்களாவில இருந்து வந்தவங்க. ஆனா நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரா அவர்கள் வந்து இந்த சின்ன வீட்டுல இருந்து வந்தவர். அதை போய் நம்ம பார்க்கும் பொழுது இருக்கிற சந்தோஷம் வந்து எப்படியான ஒரு லைஃப் அவருக்கு இருந்திருக்கும் அப்படிங்கறத வந்து அவங்க போட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. இதுல எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம், அந்த ஜனாதிபதியினுடைய வீடு, அவர் வாழ்ந்த இடம், அவங்களுடைய அந்த தம்புத்தேகமையில இருக்கக்கூடிய அந்த வீடு, அவங்களுடைய அம்மாவுடைய வீடு எல்லாமே இந்த தேர்தலுக்கு முன்பே நாட்கள்ல இருந்து வந்து ரொம்ப வைரலாகி வந்துட்டு இருக்கு. அவங்க அவங்களுடைய அம்மா எல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வயசானவங்க, அவ்வளவு வயசு, கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கும் அவங்களுக்கு. எவ்வளவு எளிமையாக இருக்காங்க. அப்ப அவங்களுடைய அதை விடுங்க, அவங்களுடைய அக்கா கிட்ட கேக்குறாங்க, அப்போ உங்களெல்லாம் வந்து மீட் பண்ணாரா அனுரா அவர்கள் அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா தேர்தலுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக வந்து பார்த்துட்டு தான் போனாரு அப்படின்னு. அது அவங்க ரொம்ப ரொம்ப காமா சொல்லும் பொழுது, அடக்கமா சொல்லும் பொழுது, அதுல எனக்கு வந்து நம்ம எல்லாம் லைட்டா படிச்சாலே ஒரு யூனிவர்சிட்டியில போய் ஒரு டிகிரி எடுத்தாலே காலுக்கு மேல கால் போட்டு ஒரு கண்ணாடி போட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு என்னதை சொல்ற ஒரு கோட்டு சூட்டு இதெல்லாம் போட்டுட்டு ஒரு கெத்து காட்டி காய்ச்சிட்டு இருப்போம். அது நம்ம படிச்ச திமிரை காட்டுவோம், இல்லைன்னா வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸை காட்டுவோம், நமக்கு ஒரு பிரஸ்டீஜ் இருக்கும். எது நான் வந்து ஜனாதிபதியோட அக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா எதுவுமே இல்லாம ஆமாங்க அவர் தாங்க என்னுடைய ஜனாதிபதி, எங்களுடைய தம்பி ஜனாதிபதிங்க, ஆமா பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் கேட்கறாரு, நீங்க நினைச்சீங்களா சின்ன வயசுல அவர் பிறந்து இந்த இடத்துல எல்லாம் விளையாடும் பொழுது அவர் நாட்டினுடைய ஜனாதிபதியா வருவார் நினைச்சீங்களா? இல்லைங்க நாங்க நினைக்கவே இல்லை, ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜஸ்ட் அந்த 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 டவுன் டு எர்த் இருக்கு இல்லையா, ரொம்ப தலை என்ன சொல்றது, ரொம்ப பக்குவமாக ஆஹ் ரொம்ப அழகாக பேசும்பொழுது நல்லா இருந்தது. சோ இது வரைக்குமே அன்னைக்கு கூட நான் ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட கேட்டிருந்தேன், அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் எங்க இருக்காங்க, வெளிநாட்டுலதான் இருக்காங்க. என்ன காரணம் ஒன்றும் அவங்களுடைய குடும்ப ஆஹ் யாரும் உறுப்பினர்கள் அரசியலுக்குள்ள கொண்டு போய் போடக்கூடாது, வெளியே போக்கஸ் பண்ணி காமிக்க கூடாதுன்னு அவர் இருக்காரு. அதை பெருசா தூக்கி போட்டு எல்லாத்துலயும் இருக்கக்கூடாதுன்னு இருக்காரு அப்படிங்கறதுதான். ஆஹ் நேத்து நான் பார்த்தேன் ஒரு வீடியோ, எங்கேயோ தலதா மாளிகைக்கு எங்கேயோ வந்திருந்தாரு போல. வண்டியில இருந்து இறங்குறாரு, இறங்கி கொடையை பிடிக்கும் போது வேணாம் கொடை வேணாம் கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷுவல்ஸும் வந்து ஆட்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி தான் அது. எல்லா விஷயங்களும் நம்ம அதை நோக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து அமைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரு கதவை வந்து தானே திறக்கிறது. சோ இவ்வளவு வண்டிகள் இப்ப இன்னைக்கு வந்து அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், செயலாளர்கள் அத்தனை பேரோட வண்டி, அதுல கொஞ்சம் வண்டியை காணும் காண இல்லையா, காணுமா எங்கடா வண்டின்னு பார்த்தாங்க. இப்ப அதை வேற தேடி பிடிச்சி இருக்கணும். யாருக்கு யாருக்கு வித்தாங்களோ, அந்த பர்மிட்டை தூக்கி எங்க கொடுத்தாங்களோ, என்ன பண்ணி வச்சிருக்காங்களோ, எந்த இரும்பு கடை கொடுத்தாங்களோன்னு தெரியல. சோ இவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த வண்டியில வந்து இன்னைக்கு போய் நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்து போட்டதெல்லாமே வந்து நல்லா இருந்தது. அண்ட் இதே சூட்டோட இதே பரபரப்பு குறையாம நாடு போச்சுன்னா நல்லா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னா ஒன்பது மாகாணங்களுக்கும் புதிய ஆளுநர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. ரூபவாஹினி கூட்டுத்தாபனம், இலங்கை வானொலி கூட்டுத்தாபனத்துடைய தலைவர்களை வந்து மாத்திருக்காங்க. லேக் ஹவுஸ் நிறுவனத்தினுடைய தலைவரை மாத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா லேக் ஹவுஸ் நிறுவனத்தின் புதிய தலைவர் வந்து காமினி வருஷமான அப்படிங்கிறவரு. இவர் வந்து களனி பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரி. நிறைய பேர் களனி பல்கலை பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரியா இருக்காங்க. அவர் கூட களனி பல்கலைக்கழகத்துல பட்டத்தை முடிச்சு வந்தவர் தான். புதிய ஆளுநர்களை பார்க்கும் பொழுது பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் சரத் அபேகோன் வந்து மத்திய மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. வடமாகாணத்தினுடைய புதிய ஆளுநராக தமிழர் ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்காரு. பெரிய விஷயம். நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் தென் மாகாணத்தினுடைய ஆளுநராக சிரேஷ்ட நிர்வாக நிர்வாக அதிகாரி பந்துலா ஹரிச்சந்திர வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. சப்ரகமு மாகாணத்தினுடைய ஆளுநராக சம்பா ஜானகி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. கிழக்கு மாகாண ஆளுநராக பேராசிரியர் ஜெயந்த ஜெயந்தலால் ரத்னசேகர வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பேராசிரியர்கள், உபவேந்தர்கள், எல்லாமே படிச்சவங்க, ஆய்வாளர்கள், பிஹெச்டி, கலாநிதிகள், பிரதமரே கலாநிதியா இருக்காங்க. எவ்வளவு நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்களுக்குள்ள இவ்வளவு இது இருக்குமான்னு சொல்லிட்டு நேத்து அவங்களுடைய வீட்டுல வந்து அனுரா அவர்களை வரவழைச்சு ஒரு விருது போட்டிருக்காங்க ஹரிணி அமரசூரி அவர்களுடைய வீட்டுல. அவ்வளோ ரொம்ப எளிமையாக அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு. எல்லாமே கொஞ்சம் நமக்கு வந்து இப்போ ஜனாதிபதியினுடைய பதவியேற்பு அப்படின்னும் பொழுது பரபரப்பா பேரணிகள், ஊரணிகள், ஆஹ் ராணுவ படையினருடைய அந்த இதுகள், அது எல்லாம் பட்டாசு எல்லாத்தையும் பார்த்து நம்ம பழகி போன நம்ம என்னுடைய வயசுக்கும் உங்களுடைய வயசுக்கும் அதுதான் நடந்திருக்கு. அதை வேற மூணு மணி நேரத்துக்கு ஒளிபரப்பு செஞ்சு எத்தனையோ நாட்டினுடைய ராஜதந்திரிகள், அதிபர்கள், அவருடைய மனைவிகள், அவர்களுடைய பரம்பரை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பதவியை கொடுத்து இருக்கிற பதவி ஏற்பதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா பார்லிமெண்ட்ல உள்ள ஒரு தலைவே இல்லாத ஒரு பதவி ஏற்பு விழா வந்து லைஃப்லயே நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கேன். இதெல்லாம் ஒரு அனுபவமா தான் இருக்கு. அண்ட் அதை தாண்டி வந்து நேத்து இன்னொரு வீடியோ நான் வந்து பார்த்தேன். என்னன்னா ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி எல்லாம் பாதுகாப்பு வந்து வண்டி ஒரு வண்டி போச்சுன்னாக்கா அதுக்கு முன்னாடி ஒரு நாலு வண்டி, அதுக்கு பின்னாடி ஒரு நாலு வண்டி ரெண்டு பைக்கு அப்படிதான் போகும். பட் இவர் வந்து போகும் வரும்போது ரெண்டே ரெண்டு வண்டி தான், அவருடைய வண்டி ஒன்று, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு வண்டி ஒன்று. அப்ப நிறைய பேர் கீழே அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா இது வந்து எளிமைத்தனத்தை காண்பதை தாண்டி இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். பாதுகாப்பு, ஜனாதிபதிக்குரிய பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வேணும், கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அவர் இப்ப இருக்கிற நிலைமைக்கு அவருக்கு கண்டிப்பா வந்து பாதுகாப்பு வேணும். அதனால ஒரு நாலு வண்டியோ அஞ்சு வண்டியோ போறதுல தப்பே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேருக்கு வர வேண்டிய அமைச்சு பதவிகள் வந்து மூன்றே மூன்று பேருக்கு கீழே வந்து இருக்கு அப்படின்னும் பொழுது சந்தோஷம் தான். இது நேற்றைய செய்தி தான். இதுல பாத்தீங்கன்னா அவன் அனுரா அவர்களினுடைய ஜனாதிபதியின் கீழ் வந்து பாதுகாப்பு அமைச்சு, நிதி அமைச்சு, பொருளாதார அமைச்சு, ஆஹ் கொள்கை வகுக்கும் அமைச்சு, திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சு, எரிசக்தி அமைச்சு, விவசாய அமைச்சு, காணி அமைச்சு, கால்நடை அமைச்சு, நீர்ப்பாசன அமைச்சு, மீன்பிடி அமைச்சு, நீர்வள அமைச்சு. அப்பா எவ்வளவு அமைச்சுக்கள், எப்படிமா மெயின்டைன் பண்ண போறாரு, எப்படி எல்லாத்தையும் பார்க்க போறாருங்கிறதானே அடுத்த கேள்வி. எதிர்கட்சிக்காரங்களுக்கு கூட ஒரு கேள்வி, அது எப்படி நீ உனக்கு கீழே வந்து இத்தனை அமைச்சு எடுத்திருக்க, செஞ்சிருவியா நீ, செஞ்சிருவியா, பாத்துடலாமா அப்படிங்கிற மாதிரிதான். ஆஹ் இதை தாண்டி இன்னைக்கு இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சதுல ஒரு சதி இருக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒரு கதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்லறதுக்கு. அண்ட் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் காரணமாக இன்னைக்கு பேச முடியல. ஆஹ் வர்ற முப்பதாம் தேதி வந்து பதுளை மாவட்டத்தினுடைய பாதிநாவல முஸ்லிம் மகா வித்யாலயத்துக்கு புத்தகங்கள் கொடுக்கறதாக இருக்கும். கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான புத்தகங்கள் கொடுக்கறதாக இருக்கும். அதுக்கு எப்பயுமே எங்களுக்கு ஆஹ் கண்டினியூஸா இது ஒன்பதாவது பாடசாலைங்க. அந்த ஒன்பதாவது பாடசாலை வரைக்கும் எங்களுக்கு சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய குட்டி ஐயா ஆஹ் குடும்பம் அவர்களுக்கும் சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நாதன் ஐயா அவர்களுடைய பணத்தில தான் இந்த புத்தகங்கள் வந்து வாங்கி வச்சிருக்கோம். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் வந்து இறைவனுடைய அருள் வேணும்னு எங்களுடைய நேயர்கள் இந்த வீடியோ யார் யார் பாக்குறீங்களோ குட்டி ஐயா அவர்களுடைய குடும்பத்துக்காகவும் நாதன் ஐயா சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நாதன் ஐயா அவர்களுடைய குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை செஞ்சு அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. என் பசங்களை படிக்க வைக்கிறது, அடுத்தவங்களை நல்லா இருக்க வைக்கிறது, அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறது அப்படின்னு பொழுது இறைவன் நம்மள ஒரு நாளுமே வந்து கைவிட மாட்டான். ஆண்டவன் நம்மளை எப்பயும் பாத்துக்குவான். அதே மாதிரி தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, உங்களுடைய அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லபடியா வரட்டும் அப்படிங்கறத நாங்க வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதே மாதிரி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இதன் வரப்போற கா காலங்களை வந்து அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் எல்லாமே வந்து புதிதாக இருக்க பொழுது போகுது. அதோட பொது தேர்தல் வரப்போகுது. எத்தனை பேர் வந்து என்பிபியினுடைய லிஸ்டுக்குள்ள வந்து எத்தனை எம்பிமார்கள் வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அடுத்து என்பிபி சார்பாக பொது தேர்தலை வந்து கேட்கறவங்க எல்லாமே நான் நினைக்கிறேன் university, Kelani university, Peradeniya university, Moratuwa university, இந்த ஒரு ஒரு இளைஞர் கும்பலா வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் எதிர்கட்சி சார்பில் ரணில் அவர்களுடைய சார்பில் நிறைய பேர் வந்து கேட்கறதுக்கு இருந்துட்டு இருக்காங்க. பாப்போம் இன்ஷா அல்லாஹ், எதுவாக இருந்தாலும் இறைவன் வந்து நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல ஆஹ் நல்ல படிப்பினை வந்து கொடுத்து நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வேண்டிக்கிறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.